Tiruvallur, Ranipet, Nilgiri மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்பு. சென்னை மற்றும் புறநகரில் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் வானிலை மையம் தகவல். சுதந்திர தின விழாவையொட்டி நாடு முழுவதும் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடு. சென்னையில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ள 9,000க்கும் மேற்பட்ட போலீசார். தமிழ்நாட்டிற்கு தொழில் முதலீடுகளை ஈர்க்க அடுத்த மாதம் ஜெர்மனி, இங்கிலாந்து நாடுகளுக்கு பயணம் மேற்கொள்கிறார் முதலமைச்சர் MK Stalin. வெளிநாட்டு பயணங்கள் மூலம் 10 லட்சம் கோடி அளவிலான முதலீடுகள் கொண்டுவரப்பட்டுள்ளதாக பெருமிதம். 2026 மீண்டும் ஆட்சி அமைக்க முழுவீச்சுடன் களப்பணியாற்றிடுவோம். திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் முதலமைச்சர் MK Stalin அறிவுறுத்தல். நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் ஆளுநர் RN ரவியிடம் பட்டத்தை வாங்க மறுத்த மாணவி. தமிழ்நாட்டுக்கும் தமிழக மக்களுக்கும் விரோதமாக ஆளுநர் செயல்படுவதாக குற்றஞ்சாட்டி பட்டத்தை வாங்க மறுத்தார். வாக்கு திருட்டு மற்றும் SIR நடவடிக்கைகளால் சுதந்திரமான நேர்மையான தேர்தலுக்கு அச்சுறுத்தல். பாஜகவின் தில்லுமுல்லுகளுக்கு தேர்தல் ஆணையம் துணை போவது ஜனநாயகத்தை கேலி கூத்தாக்கும். முதலமைச்சர் MK Stalin தலைமையில் நடைபெற்ற திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் கண்டனம். ரிப்பன் கட்டடம் முன்பு போராட்டம் நடத்தும் தூய்மை பணியாளர்களை அப்புறப்படுத்த வேண்டும். நடவடிக்கை எடுக்குமாறு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. கொலை வழக்கில் மல்யுத்த வீரர் சுஷில்குமாரின் ஜாமீன் ரத்து. ஒரு வாரத்துக்குள் சரணடையவும் உச்சநீதிமன்றம் உத்தரவு. வளர்ச்சி வளர்ச்சி என அனைத்து துறைகளிலும் தமிழ்நாடு தொடர்ந்து வளர்ந்து வருவதாக டைம்ஸ் ஆஃப் இந்தியா நாளேடு பாராட்டு. முதலமைச்சரின் தொலைநோக்கு சிந்தனைகளுக்கு கிடைத்துள்ள மகத்தான வெற்றி என தமிழ்நாடு அரசு பெருமிதம். துணைவேந்தர்கள் தேர்வுக்கான தேடுதல் குழுவை அமைக்கும் அதிகாரம் UGC விதிமுறைகள் படி ஆளுநருக்கு இல்லை. உச்சநீதிமன்றம் திட்டவட்டம். கேரளாவில் உள்ள 2 பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர்கள் நியமன தேர்வு குழுவை தாமே அமைக்க உச்சநீதிமன்றம் முடிவு.